வணக்கம். அண்மையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றபோது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து திமுக மூத்த அமைச்சர்கள் வரை அனைவரும் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வந்தனர். ஆனால் அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கவில்லை. இந்த நிலையில் இன்று காலையிலிருந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாகவும் இதற்காக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக நிர்வாகிகள் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் பரவின. இந்த தகவல் திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பரவியதால் கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூரில் திமுகவினர் கட்சி அலுவலகங்களில் திரண்டனர். கட்சி தலைமையின் அறிவிப்பை எதிர்பார்த்து தஞ்சாவூரில் திமுகவினர் அண்ணா சிலை அருகிலும் கும்பகோணம் திமுக நிர்வாகிகள் திமுக அலுவலகத்திலும் காத்திருந்தனர். சுமார் மூன்று மணி நேரம் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாது காத்திருந்த திமுகவினருக்கு உதயநிதி துணை முதலமைச்சராவது தொடர்பான அறிவிப்பு எதுவும் வராததால் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர். இதனால் கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூரில் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து உதயநிதி ஸ்டாலினிடம் கேட்டபோது அவர் சொன்னது என்னவென்றால், எதுவாக இருந்தாலும் முதலமைச்சர் முடிவெடுத்து அறிவிப்பார். அதுவரை தொண்டர்கள் மற்றும் கழகத்தினர் காத்திருக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சருக்கு துணையாக தான் இருக்கிறோம் என சொல்லிவிட்டு கிளம்பினார். எனவே இது சம்பந்தமாக நமக்கு கிடைத்த தகவல் என்னவென்றால், உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னும் ஓரிரு நாட்களில் இது சம்பந்தமாக அறிவிப்பை வெளியிடுவார் என கூறப்படுகிறது.